ஓம் மகாதேவ்யை ச வித்மஹே விஷ்ணுபத்ன்யை ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஹரி ஓம். அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்வில் சகல நலன்களும் பெற ஸ்ரீ அஷ்டலட்சுமி துதியை பாராயணம் செய்யும்போது மனதிற்கு மகிழ்ச்சியும் முகத்தில் ஒரு பொலிவும் வாழ்க்கையில் ஒரு புது உத்வேகமும் நமக்கு தோன்றுவதை கண்கூடாக காணலாம். வாருங்கள், இந்த எளிமையான சக்திமிக்க ஸ்ரீ அஷ்டலட்சுமி துதியை பாராயணம் செய்வோம். முதலில் ஸ்ரீ தனலட்சுமி ஸ்துதி. யா தேவி சர்வபூதேஷு புஷ்டிரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ. இரண்டாவது ஸ்ரீ வித்யாலட்சுமி. யா தேவி சர்வபூதேஷு புத்திரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ. அடுத்து ஸ்ரீ தானியலக்ஷ்மி ஸ்துதி. யா தேவி சர்வபூதேஷு ஸ்ருதாரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ. அடுத்து வீரலக்ஷ்மி ஸ்துதி. யா தேவி சர்வபூதேஷு திருதிரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ. அடுத்து ஸ்ரீ சௌபாகியலக்ஷ்மி ஸ்துதி. யா தேவி சர்வபூதேஷு துஷ்டிரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ. அடுத்து ஸ்ரீ சந்தானலக்ஷ்மி ஸ்துதி. யா தேவி சர்வபூதேஷு மாத்ருரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ. அடுத்து ஸ்ரீ காருண்யலக்ஷ்மி ஸ்துதி. யா தேவி சர்வபூதேஷு தயாரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ. அடுத்து ஸ்ரீ மகாலட்சுமி ஸ்துதி. யா தேவி சர்வபூதேஷு லக்ஷ்மி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ. அன்பர்களே, நம் வாழ்வில் உள்ள அஷ்டதாரித்ரியங்களையும் துவம்சம் செய்யும் இந்த சக்திமிக்க ஸ்ரீ அஷ்டலட்சுமி ஸ்துதியை பாராயணம் செய்து வாழ்வில் வேண்டிய வரம் பெறுவோம், வளம் பெறுவோம். மேலும் பக்தி மார்க்கத்தில் பயணிக்க பக்தி சாரலுடன் என்றும் இணைந்திருங்கள். அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் நன்றிகளையும் சமர்ப்பிக்கிறேன்.